மனைவியை தாம்பத்தியத்தில் திருப்தி படுத்துவது எப்படி? அதிகாலையில் நாலிலிருந்து ஐந்தரைக்குள் உடலுறவு கொள்ளுங்கள். விந்து அவ்வளவு எளிதில் வெளியேறாது. அதிகாலை எழுந்து சிறுநீர் கழித்துவிட்டு கொஞ்சமாக ஒரு நூறு எம்எல் தண்ணீர் குடித்துவிட்டு செயல்படுங்கள். நிச்சயமாக பதினைந்து நிமிடத்திற்கு மேலாக செயல்படலாம். விந்து வெளிப்படுவது போல் இருந்தால் சற்று நிறுத்திவிட்டு முன் விளையாட்டு போல் ஏதாவது செய்துவிட்டு பிறகு செயல்படுங்கள். என் நண்பனுக்கு சூட்டு உடம்பு. உடலுறவில் ஒரு நிமிடத்திற்கு உள்ளாகவே விந்து வெளிப்படும் பிரச்சனை இருந்தது. அவனுக்கு இந்த அதிகாலை கூடலில் பதினைந்திலிருந்து இருபது நிமிடம் செயல்பட முடிகிறது. அதுவும் முந்தைய நாள் இரவு சில விசேஷ பொருட்கள் சாப்பிட்டு சீக்கிரமே தூங்கிவிட்டால் இன்னும் நல்லது. கூடல் முடிந்தவுடன் சிறிது நேரம் அப்படியே தூக்கம். எழுந்து குளித்துவிட்டால் சற்றே மனது சந்தோஷம் கிடைக்கும் இருவருக்கும். நன்றி.